நேற்று அல்லு அர்ஜுனுடைய புஷ்பா டூ ரிலீஸு உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறி இருந்தது. இந்த கொண்டாட்டத்தை ரசிப்பதா அல்லது கவலையோடு இதை எதிர்கொள்வதான்னு தெரியல. ரெண்டு விஷயங்களும் ஒரே நேரத்தில் அல்லு அர்ஜுனுக்கு நடந்திருக்கு. ஒரு புறம் கவலை, மறுபுறம் சந்தோஷம். கவலை என்ன அப்படின்னா முதல்ல அதை சொல்லிவிடுவோம். நேற்று ஹைதராபாத்தில் ஒரு தியேட்டருக்கு ஒரு படம் பார்க்க வந்தார். அல்லு அர்ஜுனை பார்த்ததும் அங்கே திரண்டிருந்த மக்கள் வந்து அவ்வளவு சந்தோஷத்தோட ஆரவார கூச்சலோடு அவரை நோக்கி ஓடும் பொழுது அந்த தியேட்டருக்கு படம் பார்க்க வந்த ஒரு தாய் சம்பவ இடத்திலேயே பலி. அதாவது மொத்த கூட்டமும் அந்த அம்மா மேலே ஏறி ஓடி இருக்காங்க. அவங்களோட கூட வந்த ரெண்டு குழந்தைகள், ஏழு வயசு ஒம்பது வயசு குழந்தைங்க. அதில் வந்து அந்த ஆண் குழந்தை ரொம்ப சீரியஸான நிலைமையில் இப்போவும் ஐசியூவில் இருக்கார். அந்த பெண் குழந்தை நல்ல வேலை தப்பிச்சிடுச்சு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை நேற்று நடந்ததை அர்ஜுன் அல்லு அர்ஜுன் எப்படி எதிர்கொள்ள போகிறாருன்னு தெரியல. உள்ளபடியே அது வந்து நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த எஃப்டிஎஃப்எஸ் கொண்டாட்டம் அப்படிங்கிறது வந்து பெரிய நடிகர்கள் படங்கள் வரும்பொழுதெல்லாம் இங்கே நடக்குது. அது ஒரு தீபாவளி பொங்கல் மாதிரி ரசிகர்கள் அதை வந்து மிகப்பெரிய கொண்டாட்டமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எதுவுமே வந்து விதிவிலக்கல்ல. ஆல்மோஸ்ட் எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் இந்த கூத்து நடக்குது. நேற்று அல்லு அர்ஜுனுக்கு நிகழ்ந்த இந்த கூத்து இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் அதிகப்படியோன்னு நினைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. தமிழ்நாட்டிலே வந்து ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமெல்லாம், அதாவது இந்த தமிழக ஆந்திர எல்லை பகுதியில் அப்படி கொண்டாடினதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு நடிகனுக்கு ரசிகர்கள் இப்படி திரண்டு பேரார்வத்தோடு இந்த படத்தை பார்க்குறதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் அவங்களுக்கு எங்கெல்லாம் சந்தோஷம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து மறுக்க முடியாத ஒரு விஷயமா மாறி போச்சு. அது தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்த ஒரு தாய் இப்படி ஒரு கூட்டமான நேரத்தில் கூட்டமான இடத்துக்கு நம்ம பிள்ளைகளை கூட்டு போகிறோமே அப்படிங்கிறத முதல்ல நினச்சிருக்கணும். அந்த தாய் மீது தான் நான் அவ்வளவு குறைகளையும் சொல்லுவேன். இதுக்காக பல பேர் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. அது எப்படி இந்த எஃப்டிஎஃப்எஸ்ஸை நீங்கள் கண்டிக்காமல் அந்த அம்மாவை கண்டிக்கிறீங்க அப்படின்னா, உள்ளபடியே ஒரு தாய்க்கு தானே அந்த பக்குவம் இருந்திருக்கணும். ரெண்டு குழந்தைகளை, சின்ன குழந்தைகளை கூட்டிக்கிட்டு அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு போகிறோம், ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத முதல்ல அந்த அம்மா தான் யோசிச்சிருக்கணும். பட்டு பாருங்கள், ஒரு ரெண்டு குழந்தைகளையும் அனாதையாக விட்டுட்டு அந்த அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. அல்லு அர்ஜுன் இந்த பாவத்தை எந்த குளத்தில் போய் குளித்து கழுவ போகிறாருன்னு தெரில. எந்த புனித நதியும் இந்த பாவத்தை கழுவவே முடியாது. அப்படி ஒரு மிகப்பெரிய துயரம் நேற்று நடந்துருச்சு. அல்லு அர்ஜுன் மீதும் மிகப்பெரிய தவறு இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு கூட்டம் திரண்டிருக்கும் பொழுது நீங்கள் அங்கே வந்து படம் பார்க்கலன்னா என்ன கேடு? நீங்கள் தனியாக வீட்டில் அந்த படத்தை பார்த்துருக்கலாம். இப்படியும் அவர் வீட்டில் அவ்வளோ பெரிய தியேட்டர் இல்லாமல் இருந்திருக்காது. இன்றைக்கி பல நடிகர்கள் எல்லா படங்களையுமே கேடிஎம் வாங்கிட்டு வீட்டில் தான் பார்க்குறாங்க. எல்லாருமே ஆல்மோஸ்ட்டு ஹோம் தியேட்டர் வச்சுருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் alluarjun நம்மை ப நம்ம வந்து இந்த ரசிகர்கள் எப்படி கொண்டாடுறாங்க, நம்ம படத்தை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கணுங்கிற ஆசையில் வந்திருக்காரு. அது எப்படி தவறாகும்னு பல பேர் கேட்கலாம். இந்த நேரத்தில் தான் நான் ரஜினியை பற்றி ஒரு தகவலை சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் வந்து இந்த மாதிரி படம் பார்க்க போனார் அப்படின்னா ரஜினியாக அவர் போனதே கிடையாது. நிறைய படங்களை அவர் கர்நாடகாவில் போய் தியேட்டரில் பார்த்துருக்கிறாரு. எப்பொழுதுமே அவர் வந்து இரவு காட்சிக்கு போவார், மாறு வேடத்தில் போவார். தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட தலைப்பாகையெல்லாம் கட்டிக்கிட்டு அவர் ரஜினியாவே தெரியாத அளவுக்கு ரஜினி போய் அந்த மக்கள் கூட்டத்தோட உட்காந்து படம் பார்த்துருக்காரே தவிர ஒரு முறை கூட அவர் ரஜினிகாந்தா போய் அங்கே ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தினதே கிடையாது. நல்ல பெரிய கூட்டத்தை வைத்திருக்கிற இந்த மாதிரி நடிகர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த துணிவு fdfs சமயத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய வேதனைக்குரிய நிகழ்ச்சி, ஒரு பையன் இறந்து போனது. அந்த பையனுடைய குடும்பம் இன்னைக்கு நிர்கதியாக நின்றுட்டு இருக்கு. யாருமே அந்த பையனுக்கு அந்த பையன் குடும்பத்துக்கு உதவி செஞ்சதா தெரியல. ஆனால் நல்ல வேளையாக ஒரு விஷயம் நடந்தது. இந்த அதிகாலை ஷோலாம் இனிமேல் கிடையவே கிடையாதுங்கிறது தமிழக அரசு ஒரு தெளிவான உத்தரவை போட்டுடுச்சு. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு இந்த காலை காட்சிகள்ங்கிறது ஒம்பது மணிக்கு துவங்கிக்கலாம், அதுதான் சிறப்பு காட்சி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முடிவை அவங்க எடுத்தாங்க. ஒரு பையன் தன் உயிரை மாய்த்து கொண்டு அப்படி ஒரு முடிவை எடுக்க வச்சான்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதை எப்படி தடுக்கிறதுன்னு நமக்கு புரியவே இல்லை. ரசிகர்களும் ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமாக நடந்துக்கிறாங்க. இப்போ பாருங்கள், vijay மாநாட்டுக்கு வந்த பையன் ஒருத்தனை காணும்னு அவங்க அப்பா வந்து ஹேப்பியஸ் கார்பஸ் மனு போட்டிருக்காரு. ஆட்கொணர்வு மனு வந்து நீதிமன்றத்தில் போட்டிருக்காரு. திருத்துறைப்பூண்டியிலேருந்து அந்த மாநாட்டுக்கு கிளம்பி வந்த பையன் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு பேர் ஒன்றா கிளம்பி வந்திருக்காங்க. அதில் ஊருக்கு திரும்பி வந்தது முப்பத்தி நாலு பேர் தான். அந்த ஒரு பையனை இன்றளவும் காணும். அவன் எங்கே போனான், உயிரோடு இருக்கானா, இறந்துட்டானா, யாருக்குமே தெரியல. தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சிகள் மாநாடுகள் நடத்துகிறாங்க, வர்றாங்க, போகிறாங்க. ஏன் ஒரு நடிகனுக்கு நடத்தும் போது மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னா, அந்த நடிகரை இன்னும் கிட்ட இருந்து பார்க்கணும், இன்னும் கிட்ட இருந்து பார்க்கணும். அவர் சொல்கிற கருத்துக்கள் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, அவர் பேசுவது எங்களுக்கு முக்கியம் கிடையாது, அந்த முகம், அந்த முகத்தை பார்த்துட்டா எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம் தான் இங்கே வந்து நிறைய இருக்குது. அப்படி வந்த பையன்தான் அந்த மேகநாதன்கிற பையன். இன்றைக்கி ஆட்கொணர்வு மனு நீதிமன்றம் வந்து காவல்துறைக்கு உத்தரவிட்டு இப்போ விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பையன் வந்து எங்கே போனான், இருக்கானா இல்லையா அப்படின்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய துயரம் பாருங்கள். ஒரு அப்பா அம்மா ஒரு நடிகனுக்கு ரசிகனாக இருக்கிற தன் பிள்ளையை பல நேரங்கள் பார்த்து சந்தோஷம் கூட பட்டிருக்காங்க. பாருங்கள், இவன் ரஜினி ரசிகன், இவன் அஜித் ரசிகன், இவன் vijay ரசிகன்னு இப்படி போகிற இடங்கள்ல சொல்லுவாங்க, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் உயிரை கொடுக்குற அளவுக்கு ஒரு ரசிகன் போயிருக்கான். அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியல. ஸோ விரைவாக அந்த குடும்பத்துக்கு அவனை கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டிய பொறுப்பு vijay ரசிகர்களுக்கு இருக்குது. நீதிமன்றத்துக்கு இருக்கோ காவல்துறைக்கு இருக்கோ அது தனி. ஆனால் அவனோடு கூட வந்த ரசிகர்கள் அவனை முதல்ல தேடணும். தன் நண்பன் எங்கே போனாங்கிறத அவங்க தேடி சொல்லணும். அதை தாண்டி இது ஒரு சர்க்குலராகவே எல்லா ரசிகர் மன்றத்துக்கும் அனுப்பப்படணும். இப்போ vijay வந்து இவ்வளோ பெரிய அரசியல் தலைவராக மாறி இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு சமூக அக்கறை இருப்பதை விட தன் ரசிகர்கள் என்னவானாங்கிற அக்கறை தான் முதல்ல இருக்கணும். எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க அப்படின்னு சொல்வதோடு கடமை முடிஞ்சிடாது. நீங்கள் பத்திரமா போனீங்களான்னு பார்க்க வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருக்குது. உள்ளபடியே தன் மகனை காணும்னு அவங்க அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அது ரோக் லோக்கல் ரசிகர் மன்றத்திலேருந்து தலைமை மன்றத்துக்கு வந்து தலைமை மன்றத்திலிருந்து vijay பார்வைக்கு வந்திருக்கணும். அதுதான் சரியான கட்சியாக இருக்க முடியும். அப்படி இல்லைன்னா அது கட்சியே கிடையாது, அதுக்கு ஒரு கட்டமைப்பே இல்லைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது தன் பார்வைக்கு வந்த ஒரு விஷயத்தை அவர் எல்லாருக்கும் சர்க்குலராக அனுப்புங்க, முதல்ல அந்த பையனை கண்டுபிடிங்கன்னு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரசிகர் மன்றத்துக்கும் அவர் வந்து அந்த தகவலை அனுப்பிச்சிருந்தா அந்த பையன் இந்நேரம் கிடச்சிருப்பான். அதுதான் ஒரு தலைவனுக்குரிய அழகு. ஆனால் இங்கே இதெல்லாம் நடக்கவே நடக்காது போல இருக்குது. தனக்கு கூட்டம் வந்தால் போதும், அதை வச்சு நம்ம ஒரு மாஸ் காட்டினா போதும்னு நடிகர்களும் நினைக்கிறாங்க, நடிகர்களாக இருக்கிற அரசியல்வாதிகளும் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகள் தொடர்ந்து இங்கே நடக்க தான் செய்யும். இதை விட முட்டாள்தனமான ரசிகர்கள் பல பேரை நான் பார்க்குறேன். அன்னைக்கு வந்து ஒரு வீடியோ வருது, vijay வீட்டில் அந்த வாசலில் வந்து ஒரு கண்காணிப்பு கேமரா வச்சுருப்பாங்க, சிசிடிவி கேமரா. அந்த சிசிடிவி கேமராவுக்கு முன்னாடி நின்று vijay ஏதோ இதெல்லாம் உட்காந்து வீட்டுக்குள்ளே பார்த்துட்டு இருக்க மாதிரி இவனுக்கு நினப்பு. அதில் வந்து டான்ஸ் ஆடுறான், பாடுறான், கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான், ஃப்ளையிங் கிஸ்ஸு கொடுக்குறான், இவ்வளவும் நடந்துகிட்டு இருக்குங்க அந்த சிசிடிவி கேமராவை பார்த்து. அதெல்லாம் இங்கே சோசியல் மீடியாவில் இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ரொம்ப அநியாயமாக ஒரு ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன். எனக்கு உள்ளபடியே இதை பார்த்து சிரிக்கிறதா அழுகிறதா காரி துப்புறதான்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு அம்மா சோறு சமைச்சிட்டு வந்து அதை பிசைஞ்சு சிசிடிவி கேமராவுக்கு ஊட்டுது, vijay க்கு ஊட்டுதான். இது எங்கே போய் சொல்லுவீங்க? இப்படிப்பட்ட முட்டாள்தனமான ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். viduthalai two படத்தில் vetrimaaran வந்து ஒரு டயலாக் ஒன்று வச்சுருப்பார், தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை தான் உருவாக்க முடியும் அப்படின்னு. அது எவ்வளவு சத்தியமான வார்த்தைகள் பாருங்கள். அது குறித்து நிறைய விமர்சனங்கள் இங்கே வருது. ஆனால் அவர் வந்து விஜயை சொன்னாரா எம்ஜிஆரை சொன்னாராங்கிற மாதிரி ஒரு டிபேட் இங்கே போயிட்டுருக்கு. ஆனால் அரசியல்வாதிகளாக நினைக்கிற எல்லா நடிகர்களை பார்த்து தான் அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். முக்கியமாக இந்த நடிகர்கள், இப்போ இந்த இந்த மக்கள் எப்படி போனால் எனக்கு என்ன, என் படம் ஓடினா போதும்னு நினைக்கிற நடிகர்களை பார்த்து தான் அவர் இப்படியெல்லாம் ஒரு கருத்து வச்சிருக்கிறாரோங்கிற அளவுக்கு எனக்கு தோணுது. சத்தியமாக இந்த விஷயத்தில் alluarjun பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அவர் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கு. இந்த வழக்கெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் ஆகாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு குறைந்தபட்சம் அல்லு அர்ஜுன்கிட்ட விசாரணை கூட பண்ண மாட்டாங்க. ஆனால் alluarjun செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எதிர்காலத்தில் அவர் படத்தை அவரே பார்க்க விரும்பினாலும் சரி, அடுத்தவர் படத்தை அவர் பார்க்க விரும்பினாலும் சரி, ரஜினி ஃபார்முலாவை கடைபிடித்து தியேட்டருக்கு வாங்க, இல்லைன்னா வீட்டிலே உட்காந்து படம் பாருங்க. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிட்டாகணும். இந்த ரோகிணி தியேட்டருக்கு இந்த முதல் நாள் படம் பார்ப்பதற்காக dhanush, அப்புறம் இன்னும் dhanush போன்ற நடிகர்கள் பல பேர் கிளம்பி வந்துடுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. ஒவ்வொரு முறையும் அந்த தியேட்டரில் படங்கள், முக்கியமான படங்கள் வரும் பொழுதெல்லாம் அந்த படம் தொடர்பானவர்களோ அல்லது அந்த படம் தொடர்பான நடிகர்களுக்கு தொடர்பானவர்களோ படம் பார்க்க வந்துடுறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் ஆயிரக்கணக்கில் அங்கே வந்து திரள்றாங்க. இது வந்து என்னைக்காவது ஒரு நாள் விபரீதமான ஒரு முடிவை ஏற்படுத்தும். அதை முன்னாடியே முழிச்சுக்கிறது நல்லது. முக்கியமாக dhanush போன்ற நடிகர்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, தயவுசெய்து இந்த மாதிரி வந்து கலவரத்தை உண்டாக்காதீங்க. உங்களுக்கு படம் பார்க்க பிடிக்கும் அப்படின்னா அமைதியாக ஒரு சத்தியம் தியேட்டர் மாதிரி பின்வாசல்லாம் நிறைய இருக்காங்க, அது வழியாக போய் நீங்கள் பின்னாடி உட்காந்து படம் பார்த்துட்டு சைலண்ட்டாக போயிருங்க. ரோகிணி தியேட்டர் மாதிரியான தியேட்டர்களுக்கு வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பை எல்லாம் எதிர்காலத்தில் ஏற்படுத்திடாதீங்க. அப்படியெல்லாம் ஒரு பாவத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா அடுத்த ஜென்மங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக போயிடும்.